ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வர்ற ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி இந்தியாவை ஒட்டுமொத்தமாக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த அயோத்தி ராமர் கோயிலோட கும்பாபிஷேகம் நடக்க இருக்குது.
அப்பா வந்துட்டியா ஐயா, வந்துட்டியா?
ஸோ அதனால் இந்த வீடியோவில் நாம் இந்த கோயில் உருவானதற்கான பின்னணி பற்றியும் இந்த கோயிலோட கட்டிடக்கலை பற்றியும் தான் பார்க்க போகிறோம். ராமாயண காவியத்தின்படி குழந்தை ராமர் அயோத்தியில் பிறந்திருக்காரு. அதுக்கப்புறம் பதினாறாவது நூற்றாண்டில் முகலாய பேரரசர் அவுரங்கசீப்போட ஆணையின்படி ராமர் பிறந்த இடம்னு சொல்லப்படுற ராம ஜென்ம பூமியில் இருந்த குழந்தை ராமர் கோயில் இடிக்கப்பட்டு பாபர் மசூதி கட்டப்பட்டிருக்கு.
என்ன கோயில காணா? என்னடா அது அதிசயம்? ஓய்,
ராம ஜென்ம பூமி தொடர்பான வன்முறை ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பதுலேயே தொடங்கியிருக்கு. விஸ்வ ஹிந்து பரிஷத் அப்படின்ற அமைப்பினர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ராம ஜென்ம பூமியை மீட்டெடுப்பதற்காகவும் ராம்லல்லா அப்படின்ற குழந்தை ராமருக்கு அங்கே ஒரு கோயிலை கட்டுறதுக்காகவும் புதிய இயக்கத்தை தொடங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுலேயே அந்த சர்ச்சைக்குரிய மசூதிக்கு பக்கத்துலேயே ராமர் கோயில் கட்டுவதற்கான அடிக்கல்லையும் நாட்டியிருக்காங்க.
ஏய், ஏன்டா கை தட்டுறீங்க?
விஸ்வ ஹிந்து பரிஷத் அமைப்பினர் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த ஒன்றரை லட்சத்துக்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள் ஒன்றா சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு டிசம்பர் ஆறில் ஒரு பேரணியை ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. இந்த பேரணி வன்முறையாக மாறி பாதுகாப்பையும் மீறி பாபர் மசூதியை இடிச்சிருக்காங்க.
ஐயோ, அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா, நீங்க வேலைக்கா வேலைக்கா வேலைக்காட வந்திருக்கீங்க. என்ன உசுரோட வச்சு புதைக்கிறதுக்குன்னு வந்திருக்கீங்க வந்திருக்கீங்க.
இந்த மசூதியை இடிக்கப்பட்டதன் விளைவாக இந்தியாவில் இருக்கிற இந்து மற்றும் முஸ்லீம் சமூகங்களுக்கு இடையில கலவரங்கள் ஏற்பட்டு அதனால் குறைஞ்சது ரெண்டாயிரக்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க.
தெய்வமே, வேகத்தை குறைக்காம போய்கிட்டு இருக்கேன். குறுக்க எது மணலாரி எது வந்துடக்கூடாது ஆண்டவா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுலையும் ரெண்டாயிரத்தி மூணுலையும் நடத்தப்பட்ட இந்திய தொல்லியல் துறை அகழ்வாராய்ச்சியில் பாபர் மசூதி இருந்த இடத்துல இந்து கோயில் கட்டிட எச்சங்கள் இருந்ததுக்கான ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்த அயோத்தி பிரச்சனை இந்திய உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு அப்புறம்தான் இந்த சர்ச்சைக்குரிய நிலம் இந்திய அரசால் நிறுவப்பட்ட ஸ்ரீ ராம ஜென்ம பூமி தீர்த்த சேத்திர அறக்கட்டளையிடம் ஒப்படைக்கப்பட்டுச்சு.
என்ன பீலிங் பீலிங், ஒரே பீருது பீலிங்.
முஸ்லீம்களுக்கும் புதிய மசூதி கட்டுறதுக்கு அயோத்தியில இருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற தன்னிப்பூர் அப்படின்ற கிராமத்திலிருந்து அஞ்சு ஏக்கர் நிலம் ஒதுக்கப்பட்டுச்சு.
நம்ம யாருக்கும் பகை இல்லாம போயிருவோம்.
அதுக்கப்புறம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோட தலைமையில் இந்த கோவில் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா இரண்டாயிரத்தி இருபது ஆகஸ்ட் அஞ்சில் நடந்துச்சு.
இவர்தான். இவருக்கு இதான் வேலை. ம்.
இதுக்கப்புறம் இந்த கோயிலோட கட்டிடக்கலையை பற்றி பார்ப்போம். இந்த கோயிலுக்கான அசல் படிவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் அகமதாபாத்தை சேர்ந்த சோம்புரா குடும்பத்தினரால் தயாரிக்கப்பட்டது. இவங்க உலகத்தில் நூறுக்கும் மேற்பட்ட கோயில்களை கட்டியிருக்காங்க. இவங்க கட்டின கோயிலேயே மிகவும் புகழ்பெற்ற கோயில் அப்படின்னா டில்லியில் இருக்கிற அக்ஷர்தன் கோவில். உத்தரப்பிரதேசத்தோட அயோத்தியில் ரெண்டு புள்ளி ஏழு ஏக்கர் நிலப்பரப்பில் கட்டப்பட்டு வர்ற இந்த கோயில் இரநூத்தி முப்பத்தி ஐந்து அடி அகலமும் முந்நூற்றி அறுபது அடி நீளமும் நூற்றி அறுபத்தி ஓரு அடி உயரமும் கொண்டதாக இருக்கும். இந்த கோயிலோட கட்டிடக்கலைன்னு எடுத்துக்கிட்டோம்னா வட இந்திய கட்டிடக்கலை பாணியான சாளுக்கிய குஜராத்திய பாணியில தான் இந்த கோயில் கட்டப்பட்டு வருது. இந்த கோயிலோட பிரதான அமைப்பு ஒரு உயர்ந்த மேடையில கட்டப்பட்டு மூன்று மாடிகளை கொண்டதா இருக்கும். கருவறையை சுற்றி ஐந்து மண்டபங்கள் இருக்கும். கருவறைக்கு மேல நூத்தி அறுபத்தி ஓரு அடி உயர கோபுரம் இருக்கும். கட்டிடத்துல மொத்தம் முன்னூத்தி அறுபத்தி ஆறு நெடு வரிசைகள் இருக்கும். சிவனோட அவதாரங்கள், விஷ்ணுவோட பத்து தசாவதாரங்கள், அறுபத்தி நாலு சௌசத் யோகினிகள் மற்றும் சரஸ்வதி தேவியின் பனிரெண்டு அவதாரங்கள் அடங்கிய பத்தியில தலா பதினாறு சிலைகள் வரைக்கும் இருக்கும். பகவான் விஷ்ணுவோட அவதாரமான குழந்தை ராமர் தான் இந்த கோயிலோட மூல தெய்வம் ஆவார். இந்த கோயிலோட கருவறை எண் கோண வடிவில் இருக்கும். இந்த கோயில் முழுசா கட்டப்பட்டு முடிஞ்சிச்சுன்னா உலகத்திலேயே மூன்றாவது மிகப்பெரிய இந்து கோவிலா இந்த ராமர் கோயில் தான் இருக்கும். இந்த கோயிலை லாசன் அண்ட் டூப்ரோ அப்படின்ற நிறுவனம் தான் கட்டிக்கிட்டு வருது. இந்த கோயிலை கட்டுறதுக்கு சிமெண்ட் கலவை, இரும்பு இந்த மாதிரி லேட்டஸ்ட்டாக பயன்படுத்துகிற எந்த பொருட்களையும் பயன்படுத்தாமல் அந்த காலத்தில் கோயில்களை எப்படி கட்டினாங்களோ அதே மாதிரி கற்களை மட்டுமே வச்சு கட்டிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலோட கருவறை மற்றும் முக்கியமான பிற ஸ்தலங்களுக்கு தாஜ்மஹாலை கட்டுறதுக்கு பயன்படுத்தின வெள்ளை பளிங்கு கற்களை தான் பயன்படுத்தியிருக்காங்க. இது இந்த கோயிலோட இன்னொரு முக்கியமான சிறப்பம்சம். கும்பாபிஷேகம் நெருங்கி வர்றதால அயோத்தி நகரமே விழா கோலத்தில் இருக்குது. ஸோ இந்த கோயிலோட கட்டுமான பணி முழுசாக முடிஞ்சிச்சு அப்படின்னா ஒரு நாளைக்கு பல லட்சக்கணக்கான மக்கள் இந்த ராமர் கோயிலை பார்வையிட வருவாங்கன்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.